Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Mrs Gomu channel. நம்ம சேனலில் feeding tips பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குழந்தைய ஃபீட் பண்ண வைக்கும்போது எந்த பொசிஷனில் வச்சுக்கணும், அப்புறம் ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி நம்ம ஏப்பம் வர்றதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய சிட்டிங் பொசிஷன் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரு சேரில் இல்லை கட்டிலில் அந்த மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு பேக் போனுக்கு ஏதாவது சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுன்னா தலகாணி அந்த மாதிரி எல்லாம் கூட வச்சுட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு குழந்தைய வந்து நம்ம மடியில் வச்சதுக்கப்புறம் நல்லா நம்மளோட உடம்போட அணைச்ச மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஒரு சைடு ஒரு கழிச்சு படுக்கிற மாதிரி படுக்க வச்சு தான் நம்ம வந்து ஃபீட் பண்ணணும். அதே மாதிரி அவங்க தலை வந்து நம்ம எல்போ கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த எல்போ கிட்ட வச்சு அவங்க தலையை வச்சு நம்ம ஃபீட் பண்ணுனாதான் அவங்க வந்து பால் குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வயிறு நிறையா குடிப்பாங்க. குடிச்சிட்டு நல்லா தூங்கவும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஏப்பம் வர்றதுக்கு நம்ம இப்படி தோளில் போட்டு தட்டி கொடுக்கணும். அதை வந்து அப்படியே லைட்டாக தட்டி கொடுக்காம நம்ம கீழேருந்து தட்டி கொடுக்கணும். அவங்க முதுகில் இடுப்புக்கிட்ட இருந்து தட்டி தரணும். இடுப்பு, முதுகு, மேலே கழுத்து அந்த மாதிரி 3 பொசிஷனில் நம்ம தட்டி தரணும். ஏன் அப்படி தட்டி கொடுக்கணும்னா அவங்க வந்து பால் குடிக்கிறப்போ கூடவே சேர்ந்து காற்றும் உள்ளே போகும். அந்த காற்று தான் வந்து அவங்களுக்கு உள்ள வயிற்றுக்குள்ளே வந்து உபசமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம நல்லா இந்த மாதிரி 3 இதுவாக தட்டி கொடுத்தோம்னா காற்று வந்து மேலே வந்துடும். நம்ம குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறப்போ குழந்தைய வந்து நம்மளோட இந்த கையில் எல்போ கிட்ட வச்சுக்கணும். ஓகேங்களா? தலை வந்து அங்கே வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு குழந்தைய வந்து இந்த மாதிரி சைடாக படுக்க வச்சுக்கணும். சைடாக படுக்க வச்சு தான் நம்ம இப்படி ஃபீட் பண்ணணும். இப்படி நம்ம ஃபீட் பண்ணணும். குழந்தைக்கு பால் கொடுத்ததுமே இப்படி தான் நம்ம தட்டி விடணும். கீழேருந்து மேலே 1 2 3 இந்த மாதிரி கீழேருந்து மேலே தட்டி விடுங்க.